திரு சூர்யா, எப்படி புரிஞ்சுக்கலாம்? இனிமே தான் நெருக்கடி இருக்குதா இந்த ஆட்சிக்கு, காத்திருக்குதா?
ம் இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். புது புது கணக்குகள், புது புது வித்தியாசங்கள், புது புது விகிதாச்சாரங்கள் எல்லாம் எல்லாரும் பேசுகிறாங்க.
ம் ம்
ஏதோ ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க, பங்குச்சந்தையை ஏமாற்றிட்டாங்க, அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு.
ம்
உத்தரப்பிரதேசத்தில் இவ்வளோ ஜெயிச்சிட்டோம் அப்படின்றாங்க.
ம்
இன்னைக்கு congress அலுவலக வாசங்களில் லட்சக்கணக்கான பெண்கள் உத்தரப்பிரதேசத்தில் அவர்கள் போலியாக கொடுத்து அந்த கேரண்டி கார்டை எடுத்துகிட்டு போய் ஒரு லட்ச ரூபாய் பணம் கேட்குறாங்களா இல்லையா? ஆமாம், லட்சக்கணக்கான பெண்கள்.
லட்சக்கணக்கான பெண்களா?
உங்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் என்ன பண்ணுறது?
சார், தேர்தல் தேர்தலை பற்றி பேச சொல்லுங்க.
கர்நாடகாவில் எல்லா பெண்களும் போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஓப்பன் பண்ணுறாங்களா இல்லையா சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டை?
வாட்ஸ்அப்பில் என்ன வேணாலும் காட்டுக்கலாம்.
ம்
என்ன பண்ணாங்க? அழகாக பிரிண்ட் பண்ணி ஜூன் அஞ்சாம் தேதி காலையில் உங்கள் கணக்கெலாம் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துருவோம் அப்படின்னு மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணதை பற்றி உங்களுக்குலாம் கவலை இல்லை.
ம் ம்
பட் எதேதோ இல்லாத விஷயங்களை பேசுகிறாரு. ஐயா பேசுகிறாரு, BJP எங்கே வளர்ந்துருச்சு அப்படின்றாரு.
ம்
ஒன்பது தொகுதிகளில் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி இரண்டாவது வந்திருக்கோம். நீங்கள் என்ன சொன்னீங்க? அதிமுக திமுக தான் எங்கே, வேறு யாரும் உள்ளே வந்துட முடியாது. அப்புறம் எப்படி ஒன்பது தொகுதிகள் கூட்டணியோட பன்னெண்டு, அவர் BJP மட்டும் பேசுறதுனால BJP மட்டும் ஒன்பது தொகுதிகள் எப்படி பின்னுக்கு தள்ளணும்?
ம்
மதுரையில் எப்படி, கோயம்புத்தூரில் எப்படி? மதுரையில் யார் எங்களுக்கு கூட்டணி இருந்தா, கோயம்புத்தூரில் யார் இருந்தா, தென் சென்னையில் யார் இருந்தா? பாமக இருந்தாங்க. அவர்கள் வந்து வட மாநிலங்களில் வலிமையாக இருக்கக்கூடியவர்கள்.
வட மாவட்டங்களில்.
ஏன்
அப்போ இரண்டு வட
ம்
தென் மாநிலங்கள்லாம் டிடிவிலாம் இல்லையா?
மாவட்டங்களில் வட மாவட்டங்களில் அப்போது நீங்கள் BJP எவ்வளோ வேணாலும் டிஸ்கவுண்ட் பண்ணுங்கள்.
டிடிவி OPS இல்லையா?
இவங்க சொல்கிற கணக்குப்படி பார்த்தா நீங்கள் சொன்னீங்க பதினோரு சதவீதம் வாங்கியிருக்கோன்னு.
ம் இல்லை சூர்யா, நான் என்ன கேட்குறேன், ஒரு நீங்கள் இது எல்லாத்தையும் விட்டுருவோம். ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும், ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஒம்பது, பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி நாலு, ஐந்து தேர்தல்களை தமிழ்நாட்டில் பாஜக சந்திச்சிருக்கு. இந்த ஐந்து தேர்தல்களையும் பாஜக பெற்றிருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? ஒன்னே ஒன்று.
ரெண்டாயிரத்தி பதினாலில் உண்மைதான், உண்மைதான்,
ரெண்டாயிரத்தி பதினாலுல பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சது மட்டும். ஐந்து நாடாளுமன்ற தேர்தல்களை இருபது ஆண்டு காலம் நீங்க தமிழ்நாட்டில் சந்திச்சிருக்கிறீங்க.
உண்மை.
ஒரே ஒரு உறுப்பினர் தான் பாஜக பெற்றிருக்கு.
இல்லைன்னு சொல்லவே இல்லை, இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இல்ல, நான் ஒரு அக்கறையாவே கேட்கிறேனே, ஏன் உங்களால வளர முடியலன்னு நினைக்கிறீங்க?
ஏன் வளர முடியலன்னா பல்வேறு காரணங்களுக்கு, பல முறை கூட்டணி, பல முறை தனியாக நின்னோம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் modi அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு டூ பாயிண்ட் ஓ மாதிரி கட்சியே கட்சி இல்லாத மாநிலங்களில் ஒரு புது வளர்ச்சியை கண்டுட்டு வருது.
சீட்டு கிடைக்கலையே சூர்யா.
இங்கே கிடைக்கல. அதான் அதான் சீட்டு கிடைக்கலன்றது உண்மைதான். அது என்ன பூசி மொழியும் நான் வந்து மறைக்க முடியாது.
ம் ம்
வாக்கு சதவீதங்களில் உயர்ந்திருக்கமா இல்லையா, அவ்வளோதான் கேள்வி.
ம்
எல்லா மாநிலத்தையும் இப்போ ஒடிசாவில் ஆட்சி பிடிச்சிருக்கோம்னா அது மூணு எலெக்ஷன் சைக்கிளில் நிகழ்ந்த ஒரு மாற்றம் தான்.
ம் ம்
இப்போது பாரிவேந்தர் அவர்கள், பச்சமுத்து அவர்கள், அவங்களெல்லாம் நீங்கள் எடுத்து, அது ஏசி சண்முகம் அவர்களெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா பத்தொம்போது தொகுதியில் நேரடி BJP வேட்பாளர்கள், அதில் வந்து ஒன்பது தொகுதி ஒன்பது சதவீத வாக்குகள் வாங்கியிருக்கோம்.
ம் ம்
ஐயா சொல்கிற மாதிரி ஆறு சதவீதம் இல்லை. அதனால் இது வாக்கு வாங்கியிருக்கோமா இல்லையா அப்படின்றது ஓவரால் தமிழகமே பார்த்துட்டு இருக்க போது நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க.
ம் சரி, அப்படியே தேசிய அரசியலுக்கு போயிடலாம்.
இப்போ இதே அதாவது
என்ன கேட்குறேன், இல்லை இப்போ அவர் சொன்னதுதான், இப்போ ஈஸ்வரன் சுட்டி காட்டினார்ல, இப்போ எந்தெந்த கோரிக்கைகளை எல்லாம் இந்தியா கூட்டணி வெளியிலிருந்து சொல்றாங்களோ அதை அருகில் இருக்கக்கூடிய இரண்டு பேருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அக்னிபாத் திட்டத்தை செயல்படுத்தக்கூடாதுன்னு நிதிஷ்குமார் சொல்றாரு.
மறுபரிசீலனை செய்யணும்.
சாதிவாரி கணக்கெடுப்பை நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு அவர் சொன்னதான செய்திகள் வருது. இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் ஆதரவா இருக்கக்கூடியவர் தான். அப்ப அவங்க வெளியில இருந்து சொல்லக்கூடியதை கூட இருந்தே இவங்க செயல்படுத்த போறாங்க. அப்படி ஒரு நெருக்கடி தான் உங்களுக்கு இருக்குதான்னு கேட்கிறேன்.
கரெக்ட் கரெக்ட். இப்போ முதல்ல நான் சொல்ல விரும்புறது, இப்போ இது மூன்றாவது முறை பிரதமராக போகிறார்.
ம்
முதல் முறை இரண்டாவது முறை ஒரு பிரதமர் ஆகும்போதே இதே மாதிரி கூட்டணி கட்சிகளோடு கூட்டம் வைத்து அவர்களை தனி மெஜாரிட்டி நாங்கள் இருந்தால் கூட, இப்போ தமிழகத்தில் வந்து திமுக மைனாரிட்டி அரசாக இருந்தால் கூட மற்ற கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுத்ததில்லை.
ம் ம் ம்
கூட்டணியாக சந்தித்து மெஜாரிட்டி இடங்களை பெற்றால் கூட மற்ற கட்சிகளுக்கு கொடுத்ததில்லை. ஆனால் நாங்கள் கடந்த இரண்டு முறை தனியாக மெஜாரிட்டி வாங்கினா கூட கூட்டணியில் எங்களோடு இருந்தவர்களுக்கு அமைச்சரவைகளை கொடுத்திருக்கிறோம், கேபினெட் கொடுத்துருக்கோம்.
எஸ் கொடுத்தீங்க. ம்
இரண்டாயிரத்தி பதினாலுல ஐந்து கே
அதில் ஒன்றே ஒன்று
என்ன?
ஒரே ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேங்கண்ணா.
ஒன்று ஒன்று இதுக்கு சேர்த்து பதில் சொல்லிடுங்க.
அந் சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
அதாவது இப்போ தமிழ்நாட்டிலேருந்து எந்த கூட்டணி கட்சியுமே நேற்று கூப்பிடல, அதுதான் அவங்களுடைய பண்பாடு.
ம் ம்
தமிழ்நாட்டிலிருந்து அவங்க கூட போட்டியிட்ட பாமக நேற்று வரல, கூப்பிடல.
ம் ம்
டிடிவி கூப்பிடல, O P S கூப்பிடப்படலை, ஏசி சண்முகம் கூப்பிடப்படலை, பாரிவேந்தர் கூப்பிடப்படலை.
ம் ம்
தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி கட்சியுமே அவங்க நேற்று கூப்பிடல.
ம் சொல்லுங்க.
சரி, நான் பதில் சொல்கிறேன். என்ன சொல்லிட்டு இருந்தேன் மறந்து போச்சு. இப்போ வந்து நான் அதை கடந்த இரண்டு முறையுமே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல ஐந்து கேபினெட் அமைச்சர்கள், ஐந்து எம்ஓஎஸ், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாலு கேபினெட் அமைச்சர்கள், இரண்டு எம்ஓஎஸ், இது எல்லாமே கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தது தான்.
சரி, இல்லை இல்லைங்க. ம் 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 ம்
அந்த முதல் இரண்டு மூன்று நாட்கள் உங்களுக்கு எந்த அமைச்சகம் வேண்டும், எங்களுக்கு எந்த அமைச்சகம் வேண்டும்னு மெஜாரிட்டி இருந்த காலகட்டத்தில் கூட நாங்கள் சேர்ந்து modi அவர்கள் கூட்டணி ஆட்சியை தான் பத்து வருஷம் நடத்தினார். மெஜாரிட்டி இருந்தால் கூட, சிங்கிள் மெஜாரிட்டி இருந்தால் கூட. அதனால இந்த ஆட்சியில் நீங்கள் என்ன வித்தியாசத்தை கண்டுட்டீங்க?
ம்
போன ரெண்டு முறையும் பதினாலுல இதே சந்
இல்லை ஒன்றும் இல்லை, நான் சந்தே ஒன்றும் இல்லை. இரவு எட்டு மணிக்கு தொலைக்காட்சி முன்பு தோன்றி பண மதிப்பிழப்பு நீக்கம் செய்யப்படுகிறது அப்படின்னு அறிவிக்க முடியாது சுயமா. அதுக்கு கூட்டணி கட்சிகளோட ஆலோசிக்கணும், ஜிஎஸ்டினாலும் ஆலோசிக்கணும்.
அப்ப கூட்டணி அமைச்சர்கள் இருந்தாங்க அமைச்சரவையில்.
இல்லை மற்ற இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், இதுவரைக்கும் உங்கள் கைகள் ரொம்ப சுதந்திரமா இருந்தது, நீங்க துணிச்சலா முடிவெடுக்க முடியும். கூட்டணியில நீங்க கேபினெட்டுக்கு நீங்க பங்களிப்பு கொடுக்கறதுங்கிறது வேற, ஆனா முடிவெடுக்கிறதுல இவங்க ரெண்டு பேரோட ஆலோசனை இல்லாம எடுக்க முடியும் அப்படிங்கிறது வேற. அது முடியுமாங்கிறதான் கேள்வி.
டிமானிட்டைசேஷனை தவிர மற்ற அனைத்து டெசிஷன்ஸும் ஆர்டிக்கிள் த்ரீ செவன்ட்டிலிருந்து எல்லா முடிவுகள் எடுக்கும்
ம் ம்
டிமானிட்டைசேஷன் நிதி அமைச்சருக்கே தெரியாது,
எடு யாருக்குமே தெரியாது, தெரிஞ்சால் லீக் ஆகிடும், அதனால தான் சொல்லலை.
ம் அதான். ம் ம்
யாருக்கு?
இப்போ வந்து
துறை அமைச்சருக்கு.
ம் ம் ம்
யாருக்குமே சொல்லலை. அது இப்போது ஆர்டிக்கிள் த்ரீ செவன்ட்டி நீக்கிறது கூட கேபினெட்டில் மற்ற கட்சிகள், எங்கள் கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடியவர்கள் சேர்ந்து முடிவெடுக்கப்பட்டுதான் அது அமல்படுத்தப்பட்டது.
ம் ம்
அதனால இது ஒரு வித்தியாசமாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்
டிமானிட்டைசேஷன் மாதிரி ஒரு பெரிய முடிவு எடுக்கும்போது தான் தனியாக செயல்படுத்தப்பட்டது. மீதி எல்லாமே ட்ரிபிள் தலாக் முதற்கொண்டு அந்த பில் கொண்டு வர்றதுக்கு கேபினெட்டில் அப்ரூவல் வாங்கிட்டு தான் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது.
ம் ம்
அதனால அதனால அதனால
அமித்ஷாவுக்கு அமித்ஷாவுக்கு தெரியுமா அது?
ம்
நீங்கள் வந்து புதுசாக இவங்க கூட்டணி ஆட்சி அமைக்க முடியுமா முடியாதா, அவங்க போயிடுவாங்க இவங்க போயிடுவாங்கன்னு பல கற்பனை கதைகள் விற்பனை.
இல்லை, உங்களுடைய மாபெரும் இலக்கான பொது சிவில் சட்டம் இந்த இடத்துல அப்படியே தடை போடப்பட்டிருக்கா?
இன்னைக்கு நிதிஷ்குமார் சொல்லியிருக்காரு, நீங்களே பார்த்துட்டீங்களே.
ம்
நாங்கள் நீங்கள் சொன்ன அதே நியூஸில் என்ன சொல்கிறாங்க, அக்னிபத்து ரிவைவ் பண்ணோம், ஆனால் எங்கள் கட்சி ஒன் நேஷன் ஒன் போல்ஸும் யூனிஃபார்ம் சிவில் கோடையும் சப்போர்ட் பண்ணுறோம் நிதிஷ்குமாரே சொல்லியிருக்காரு.
ம் ம்
அதனால இதெல்லாம் ஃப்யூச்சரில் பேச வேண்டியதான்.
ம் ம்
இப்போது நீங்கள், நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் modi அவர்களால் கூட்டணி அரசையே நடத்த முடியாதுன்னு ஒரு பிம்பம் கட்டமைக்கிற வேலையில் கடந்த பத்தாண்டுகளுமே கூட்டணி அரசை தான் நடத்தி வந்தார்.
சரி. ம் ம்
அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்க்கு உரிய மரியாதை கொடுத்தாருன்றது நம்ம ரெக்கக்னைஸ் பண்ண வேண்டியது. அண்ணா சொன்னது வந்து நேற்று நடந்த கூட்டத்தில் எம்பிக்கள் ஜெயித்த கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க.
ம் ம்
இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களிருந்து பல பேர் டெல்லிக்கு போயிருக்காங்க.
ம்
நாளைக்கு வேறு கூட்டம் இருக்கு, அதற்கு போகிறார்கள். மற்ற கூட்டணிகளும் அப்படிதான். அரசாங்கம் அமைக்கும் போது யார் யார் மினிமம் ஒரு எம்பி வைத்திருக்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே அந்த கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டு ஆதரவு கடிதம் வாங்கப்பட்டது.
ஓகே,
அதனால அந்த மாதிரி கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பமும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம்.
ரைட். கண்டிப்பா சுருக்கமா.
ஒரே ஒரு குறுக்கீடு, ஐடியாலஜிக்கல் பிணைப்பு இல்லைன்னா இருபத்தி ஓரு வருஷம் எப்படி பீகாரில் கூட்டணி ஆட்சி நம்ம நடத்த முடியும்?
ஆ ம் ம்
சந்திரபாபு நாயுடு அவர்கள் இது வரைக்கும் மூன்று முறை தான் ஆந்திராவில் முதல்வராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
மூன்று முறையும் BJP யோட கூட்டணி வைத்து தான்.
ம்
மூன்று முறை அவர் பதினாறு ஆண்டு காலம் அமைச்சராக இருந்த காலகட்டத்தில் பத்தாண்டு காலம் BJP யோட கூட்டணி ஆட்சி தான் மாநிலத்திலே நடந்திருக்கிறது. எங்கள் அமைச்சர்கள் இருந்திருக்காங்க.
ம் ம்
நேச்சுரல் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ், நீங்கள் வந்து அந்த three seventy Kashmir uniform civil code அதில் மட்டும்தான் ஒத்துப்போக மாட்டாங்கன்னா அது பெரிய முரண்பாடெல்லாம் கிடையாது.
ம்
வாஜ்பாய் அவர்கள் காலத்திலே அது பேக் பர்னரில் வச்சுட்டு மற்ற விஷயங்களை நல்லாவே சாதித்து காட்டியிருக்கிறோம்.
ரைட். இல்லைங்க, வாஜ் இல்லை, நான் என்ன கேட்குறேன், வாஜ்பாய் அவர்களோட நேரெதிர் முரண்பாடு சித்தாந்தம் கொண்ட திமுகவே கூட்டணியில இருந்திருக்கு.
என்னுடைய
ஆனா வாஜ்பாய் காலத்து பாஜகங்கிறது வேற, modi காலத்து பாஜகங்கிறது வேறங்கிறதா இங்க உள்ள ஆர்குமெண்ட்.
இந்த modi காலத்தில் பாஜகவில் தான் நான்கு ஆண்டு காலம் சந்திரபாபு நாயுடு மாநில அரசை BJP கேபினெட் மினிஸ்டரோட போயிட்டார்.
அதே சந்திரபாபு நாயுடு ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன பண்ணாரு?
திரும்பி வந்துட்டார்ல, திருப்பி வந்துட்டார், திருப்பி வந்துட்டார் இல்லைங்க,
மூன்றாவது அணிக்கு எத்தனை முறை முயற்சி எடுத்திருக்கிறாரு? ம்
இல்ல இல்ல சந்திரபாபு
அவ்வளோதான்.
ரைட்.
முரண்பாடு இருந்தது, போனாரு, வந்துட்டார். இப்போ இங்க திமுக வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் பேசாத பேச்சா, இல்லை வந்து congress கட்சி பேசாத பேச்சா?
இல்லைங்க, எல்லாரும் எல்லாரையும் பேசியிருக்காங்க, அதுல மாற்று கருத்து இல்ல.
அதே மாதிரி தான் இப்போ நம்ம என்ன ட்ரை பண்றோம் எஸ்டாப்ளிஷ் பண்ண, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போக மாட்டாங்கன்னு.
ரைட்.
நான் என்ன கேள்வி கேட்குறேன், இருபது வருஷம் மாநிலங்களில் ஆட்சி செய்தவர்கள் எப்படி ஒன்று போகாமல் இருப்பாங்க?
ம் ம்
அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க.
ரைட்.
தமிழ்நாட்டில் யாராச்சும் இருபது வருஷம் ஒன்று போயிட்டு நல்லா ஆட்சி செஞ்சுட்டு அப்புறம் வந்து ஒத்து போக மாட்டாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய கேலி கூத்தா இருக்கும்.
ஒன்றும் இல்லை, நான் ஒரு விஷயம் நான் படிச்சு காட்டுறேன். Modi has systematically destroyed prestigious institutions of India. In B J P government rule, institutional autonomy and democracy have been under attack. From C B I to R B I, even a constitutional authority like the Election Commission was not spared. இதை சொன்னது யாருன்னா சந்திரபாபு நாயுடு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே சொல்லியிருக்கிறாரு. இதே மாதிரி நிதிஷ்குமார் ஒரு எட்டு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு என் உயிரே போனாலும் நான் போக மாட்டேன் அப்படின்னு அவர் பேசி இருக்கிறாரு. அப்படி சொன்னவர் தான் இன்னைக்கு இந்தியா கூட்டணி india கூட்டணியிலிருந்து வெளியே வந்து BJP பக்கம் இருக்கிறாரு. சூர்யா சொல்லுங்க.
இல்லை, இதே சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் இரண்டாயிரத்தி பதினாலுல அதே ட்வீட் போட்டிருக்காரு, எண்ட் இத்தாலியன் மாஃபியா ராஜ் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம்
அதனால கூட்டணியில் உள்ள இருக்கிறப்போ இந்தி கூட்டணி தேர்தல் சந்திச்சதே மிகப்பெரிய கூத்து. ஒரு ஸ்டேட்டில் இருப்பாங்க, இன்னொரு ஸ்டேட்டில் இருக்க மாட்டாங்க, ஆனால் கூட்டணின்னுவாங்க. இப்போ சமீபத்தில் நிகழ்ச்சி நடக்க நடக்க ஆம் ஆத்மி கட்சி இந்தி கூட்டணியிலிருந்து விலகுறேன்னு அஃபீஷியலாக அறிவிப்பிட்டிருக்காங்க. இனி காங்கிரஸுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு கோபால் ராய் இப்போ அறிவிச்சிருக்காரு.
எங்க
பெண்களுக்கெல்லாம் பதவி கொடுக்காதீங்கன்னு பெண்களுக்கெல்லாம் பதவியை கொடுக்காதீங்கன்னு சொல்றாரு.
வர வர வரேன் நான் நேற்று அவர் பதில் சொல்லிட்டேன். அவர் BJP ஸ்போக்ஸ் பர்சன்.
அது மாதிரி நாங்கள் நடந்துக்க முடியாது, அந்த மாதிரி அந்த மாதிரி நாங்கள் நடந்துக்க முடியாது.
அப்படியா? சோனியா காந்தியை ஏன் பிரதமர் ஆகக்கூடாதுன்னு சொன்னீங்க? அவங்க ஒரு பெண் தானே.
ம்
இப்போ இவர்கள் கேம்பெயின் எல்லாமே modi பாப்புலர்.
ஆஹா சார், சோனியா காந்தி பெண் தானே.
ஒரு நிமிஷம், நீங்க நீங்க பேசும்போது பேசிட்டீங்க, நீங்க பேச மாட்டேன், நான் நீங்க
நான் பேசும்போது இன்டர் பண்ணீங்க, நான் பேசும்போது இன்டர்
சரி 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 சரி
பேசும்போது நான் குறுக்கிடல.
பண்ணீங்க, குறுக்கிட்டீங்க சார்.
சரி சரி இரு இரு இரு
பாப்புலர் கவர்மெண்ட் வரல அப்படின்றாரு.
ம்
என்னங்க இது? புரிஞ்சு பேசுறாங்களா புரியாம பேசுறாங்களா? என்டிஏ கூட்டணியா தேர்தலை சந்திச்சோம், கூட்டணியா எங்களுக்கு மெஜாரிட்டி கொடுத்துருக்காங்க.
ம் ம்
முப்பது ஆண்டுகள்ல எண்ணிக்கை இரநூத்தி நாற்பது சீட்டு வாங்கி ஆட்சி பண்ணியிருக்காங்க BJP கவர்மெண்ட்.
அப்ப modi க்கு பரிவார் இல்ல, என்டிஏக்கு பரிவார்.
தவிர நான் பதில் சொல்லிடுறேங்க, பதில் சொல்றேன், குறுக்கிடாதீங்க, பதில் சொல்றேன்.
சரி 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 சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
தென்னிந்தியாவில் வாக்குகளே வாங்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு நீங்கள் மூணு கோடியே தொண்ணூத்தைந்து லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கோம்.
ம் ம்
நம்பர் ஒன் கட்சி congress கட்சி மூணு கோடியே தொண்ணூற்றி ஒரு லட்சம் வாங்கியிருக்காங்க. தென்னிந்தியாவில் காலே வைக்க முடியாது, உள்ளே வர முடியாது, அது பண்ண முடியாது. அப்போ மூணு கோடியே தொண்ணூத்தஞ்சு லட்சம் பேர் BJP க்கு ஏன் ஓட்டு போட்டாங்க? அப்போ உங்கள் பரப்புரையெல்லாம் சுக்குநூறு ஆகலையா? உங்கள் பாப்புலாரிட்டிலாம் விழுகலையா? அதனால நீங்கள் சொல்றது சிக்கிம்ல சொல்றாரு ஐயா பத்தாயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு, congress ஆயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்கு.
ம் ம்
அதுக்கு என்ன பண்றது? நீங்க இண்டி கூட்டணியில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி அங்க இதே முப்பத்தி முப்பது இடங்களை வென்ற கட்சி எம்பி ஜெயிச்சிருக்கு.
ம் ம்
அவங்க எங்க கூட்டணியில இருக்காங்க, அவங்க எம்பி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க.
ம் சரி.
அதனால சிக்கி
இல்லை ஆதரவு கொடுக்க மட்டும் இல்லை, அழுத்தமும் கொடுக்குறாங்க.
ஆ, அப்படி கூட்டணி
இல்லை இல்லை இல்லைங்க,
சிக்கிம்
கட்சிகள்கிட்ட கெஞ்சி கேளுங்க, பணிஞ்சு கேளுங்க.
என்ன செய்தி? ரெண்டு நாளா டெல்லி வட்டாரங்கள்.
இந்த அதிகாரத்தை
அதாவது
ம் சரி
நீங்க இப்ப காட்ட முடியல. போன தடவை நீங்க காட்டின அதிகார திமிரை இப்ப காட்ட முடியல.
இல்ல இல்ல நீங்க பணிஞ்சதுதான் தெரியும்.
சரி
பாப்பு காரு
அதான் எப்படி பணிய சொல்றாங்க தெரியுமா?
சரி ஆ
ஒரு ஃப்ளோர்ல வந்து சிபிஐ இன்வெஸ்டிகேஷனு, இன்னொரு ஃப்ளோர்ல சீட்டு பேரம் வைத்து தன்மானத்தை இழந்து
ம் சரி. இல்லை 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 இருங்க, நான் நான் என்ன கேட்குறேன்? இல்லை
கமலாலயத்திலையா?
திமுக மாதிரி திமுக மாதிரி
கமலாலயம் மாதிரியா?
சூர்யா சூர்யா நான்
தன்மானத்திலிருந்து போய் கேளுங்கன்னு சொல்றாங்க. அதெல்லாம் பண்ண முடியாது,
கமலாலயத்துல ஏன் கண்ணாடி டோர்
என்ன கேட்குறேன்?
அதெல்லாம் பண்ண முடியாது.
சூர்யா
இருங்க
போட்டீங்கிற வரைக்கும் பேசலாம்.
இருங்க, சூர்யா
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல
என்னமோ நாங்க ஜெயிக்காத மாதிரி இவங்க என்னமோ ஜெயிச்சிட்ட மாதிரி இல்ல.
இல்ல அவர் ஒண்ணு, அவர் திமுக கிடையாது.
மூணு எலெக்ஷன்ல அவர் திமுக தாங்க, இது தெரியாதா உங்களுக்கு?
ஆ.
அப்படியா?
இல்ல
நீங்க எந்த கட்சி?
இல்லை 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 இல்லை
மூணு எலெக்ஷன் இல்ல, ரெண்டு
சமாஜ்வாதியா?
சரி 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 சரி
தேர்தல்ல
நீங்க சமாஜ்வாதியா?
விடுங்க.
எதிர்கட்சி அந்தஸ்து கூட வாங்குறதுக்கு
சரி
இல்ல, நான் அனுமதிக்க
துப்பு இல்லாம
இல்லை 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 இருங்க இருங்க.
முடியாது.
இன்னைக்கு எதிர்கட்சி அந்தஸ்துக்கு தான் வந்திருக்கீங்க. என்னமோ இவங்களை மக்கள் அப்படியே ஆதரிச்சிட்ட மாதிரியும் இவங்க ஆட்சிக்கு வந்துட்ட மாதிரியும் என்னென்ன பில்டப் பண்றாங்க.
சரி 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 சரி
மக்களை
நீங்களும் இன்னும் வரல
நன்றி
முட்டாள்னு நினைச்சிட்டு இருக்காங்களா?
சார்,
நன்றி நன்றி நன்றி.
இன்னைக்கு நாங்க
நீங்களும் இன்னும் ஆட்சிக்கு வரல.
சரி நன்றி
பிரதமரா காண்பித்த முகத்திற்கு மக்கள் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொகுதி கொடுத்திருக்காங்க.
இருநூத்தி நாற்பது
நன்றி
இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி தானே வேணும் ஆட்சி அமைப்பதற்கு.
நன்றி. சரி
இருநூத்தி நாற்பது தான்
அதனால நீங்க
நன்றி.
இருக்கு.
திமுக ப்ரொபகண்டா பண்றது இவரோட வேலைங்க.
இரு இரு இரு
இல்லையே,
இல்ல இவர்
இரு இருங்க இருங்க இருங்க.
இல்லையே,
ஜேர்னலிஸ்ட்னா எந்த
சரி
இல்ல இல்ல
ஜேர்னலிஸ்டா இருந்தாரு?
சரி சரி. இல்ல சூர்யா, தனி தனிப்பட்ட தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம், விட்டுருங்க
திமுக பேச்சாளர், அவ்வளவுதான். திமுக இல்லாதனால பேசுறாரு.
அவ்வளவுதான்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
இல்ல இல்ல இல்ல
ஓகே ஓகே
பதில் சொல்ல
கமெண்டேட்டர்
ரைட் ரைட்,
தனிப்பட்ட தாக்குதலில் இறங்குவார்கள்.
BJP யை மட்டுமே எப்பயுமே குறை சொல்றவர் கமெண்டேட்டரா?
சரி சரி, நன்றி
கேட்ட
நீங்க இல்ல, நீங்க
நன்றி.
கேள்விக்கு பதில்
இல்ல
நெறியாளர் தானே?
சொல்லுங்க. பதில்
ஒரு நிமிஷம் இருங்க.
சரி இந்திரகுமார்,
இல்லைன்னா அமைதியா விவாதத்தை விட்டு எழுந்து போயிருங்க.
நீங்க நெறியாளர் தானே?
இல்ல இல்ல இந்திரகுமார் அப்படிலாம் சொல்லக்கூடாதுல்ல,
நீங்க நெறியாளர் தானே?
இல்ல சார்,
எந்திரிச்சு போங்கலாம்
நீங்க
தவறு, நான் அதை
சொல்லக்கூடாதுல்ல, அது தவறு.
ஏங்க
வாபஸ் வாங்கிக்கிறேன். ஆனா
ஜனநாயகமா பேசணும்ல.
ஒரு ஒரு
ரைட்,
ஆனா அப்ப அவர் வாபஸ் வாங்கணும்ல.
நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
சரி விடுங்க விடுங்க.
நீங்க நெறியாளர்,
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க,
அவர் சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு உட்கார
நீங்க
அவர் இன்டெகிரிட்டியே கொஸ்டின் பண்ணாதீங்க,
முடியாதுல்ல சார்.
நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், மக்கள் என்ன கேட்க சொல்றாங்க.
விட்டுருங்க. ம்
நீங்க கமெண்டேட்டர்னு போடுறீங்கல்ல, அது எப்படி நூறு சதவீத கருத்துகள் ஒரு கட்சிக்கு எதிராகவும் இன்னொரு கட்சிக்கு ஆதரவாகவும் ஒரு கமெண்டேட்டரால போட முடியும்?
ம்
நீங்க எடுத்து
அப்ப
சரி,
பாருங்க, எடுத்து
தார்மீக
ரைட்,
பாருங்க.
தார்மீக தார்மீக
நன்றி நன்றி.
வாஜ்பாய் அரசாங்கத்தில் பி
தார்மீக மானம் இருந்தால் நான் திமுக சார்ந்து கமெண்டேட்டர்னு சொல்லிட்டு வரணுமா வேண்டாமா?
இருங்க. இல்ல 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 என்னங்க, எதுக்கு இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுது?
ஏங்க இருபத்தி நாலு மணி நேரமும் BJP யை குறை சொல்லுவது ஒரு நியூட்ரலா?
என்ன சூர்யா? சரி வெயிட் பண்ணுங்க, சரி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, சரி வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
மக்கள் கேட்கறாங்க, பதில் சொல்லுங்க.
ரைட், சரி, மக்கள் பார்க்குற மக்கள் முடிவு பண்ணுவாங்க,
அப்படி கேவலமா ஆட்சி நடத்தினா அதை கேவலமா தான் பேசுவோம்.
யோ, பணம் வாங்கிட்டு வந்து பேசுறவருக்கு இதெல்லாம் தேவையா?
மக்கள் பார்த்து முடிவு பண்ணிப்பாங்க. இருங்க. என்ன சூர்யா, இல்ல
என்ன கேவலமான ஆட்சினா யாரு?
நான் பணம்
சூர்யா
இங்க
வாங்கினேன் என்பதை
இருங்க,
ஆட்சி எவ்வளவு
நிரூபித்தால்
சூர்யா சூர்யா இருங்க.
கேவலமா நடக்குது, இங்க எவ்வளவு கேவலமா ஆட்சி நடக்குது.
சரி இந்திரா இந்திரகுமார், சரி விடு விடு
நான் கோபமே படல
ஒரு கருத்து
விடு விடு, அமைதியா
சார், அவர்
சொல்லியிருக்காங்களா?
இருங்க, அமைதியா
கத்தட்டும்.
வேங்க வயலை பத்தி பேசியிருக்காங்களா?
இருங்க.
Let him bark.
Surya சூர்யா சூர்யா, சரி சரி, மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க, மக்கள் முடிவு பண்ணிப்பாங்க.
ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு கட்சிக்கு கொள்கை பரப்பு செயலாளரா இருந்துட்டு நீங்க என்ன லட்சணம் பண்ணீங்கன்னா, ஏங்க நான் கேட்கிறேங்க, இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு தொகுதி கொடுத்து மீண்டும் ஆட்சியில் அமர வச்சிருக்காங்களா இல்லையா?
சூர்யா சூர்யா கொடுத்திருக்காங்க. Right wait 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 பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
திமுக எவ்வளவு தடவை ஜெயிச்சிருக்கு? மூணு தடவை தொடர்ந்து ஜெயிச்சிருக்கா? திமுக ஜெயிச்சிருக்கா?
சரி சரி.
பதில் சொல்லுங்க.